ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு முட்டை கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நான் ஒரு மூணு முட்டையை அவிச்சு இந்த மாதிரி லேசஸாக அப்படி கீறி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுடலாம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடியை போட்டு வச்சிருவோம். நல்லா ஃப்ரை ஆகி வரட்டு. இப்போ நான் ஒரு வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். நான் ஒரு நாலு பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. வேறு எதுவும் காரத்துக்கு அதிகமாக சேர்க்குறதில்ல. சின்ன துண்டு இஞ்சை தோல் சீவிட்டு வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவோம். இப்போ இந்த அளவு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இருக்கட்டு ஓரமாக. இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ இதை எடுத்து வச்சுருவோம். முட்டையை எடுத்து வச்சாச்சு. அது ஓரமாக இருக்கட்டு, நம்ம ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு உரலில் கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கருப்பு ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, ஏலக்காய், கொஞ்சம் போல் மிளகு. இப்போ இதை நுணுக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இடிச்சிட்டோம், போதும். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிறத எண்ணெய் சூடாகிட்டு அதில் போட்டுருவோம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இதில் ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ தயிரையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம உப்பு காரம் செக் பண்ணிப்போம். கம்மியாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூடியை போட்டு வச்சுருவோம். அந்த முட்டையில் உப்பு உரப்பு எல்லாமே நல்லா பிடிக்கிட்டு இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு வத்தி வந்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். நம்மளுடைய சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆகிட்டு, நீங்களும் ஒரு ட்ரிப் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே முட்டையை வச்சு ஒரு சூப்பராக ஒரு கிரேவி பண்ணியிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.